வணக்கம், welcome to Manoharan Ideas channel. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்கிற மூணு வகையான கீரைகள் பார்க்க போகிறோம். இது முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பரப்பசலை. இது ஒரு பாட்டில் எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் நாங்கள் ரெகுலராக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு பாட்லேருந்து மற்ற பாட்டுக்கு அப்படி தானாகவே விழுந்து முளைஞ்சிட்ருக்கு. இது சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மலபார் ஸ்பினாச். இது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போது நிறைய இலைகள் வந்திருக்கு. ஸோ இது அப்டேட் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கீரை வந்து மணத்தக்காளி கீரை. இதுக்கு தோட்டத்தில் ஒரு இது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக முளைஞ்சிருக்கு. நிறைய கீரை இருக்குது. இதுதான் நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. பூச்சிகள்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. நீங்களும் இதை வளர்த்து பாருங்கள். Bye bye.